தமிழக அரசுடைய கவனத்திற்கு, இந்த தென்காசி மாவட்டம் மீனாட்சிபுரம் காளியம்மன் கோவிலை இந்து சமய அறநிலையத்துறை கைப்பற்றுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதை உடனடியாக கைவிட வேண்டும். அதே போல திருமலாபுரம் முப்பிடாதியம்மன் சந்தனமாரியம்மன் கோவிலை இந்து சமய அறநிலையத்துறை கைப்பற்றுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. அதே போல தேன்கோட்டை பகுதியில் உலகம்மன் கோவிலை இந்து சமய அறநிலையத்துறை கைப்பற்றுவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறது. இதை அனைத்து கோயிலுமே தேவேந்திர குல வேளாளர்கள் கட்டிய கோயில். ஆகவே இதை இந்து சமய அறநிலையத்துறை என்கின்ற பெயரில் கைப்பற்றி அதை அந்த மாநில அரசோடு இணைப்பது என்பது தேவையில்லாத ஒன்று. ஏற்கனவே நாங்கள் கட்டிய கோயில் தான் இங்கே இருக்கக்கூடிய தென்காசி பெரிய கோயிலும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் கட்டிய கோயில் தான். இப்படி நீங்க இந்த கோயிலை நீங்க எடுத்தீங்க அப்படின்னா தென் மாவட்டத்தில் உள்ள எல்லா பெரிய கோயிலையும் நாங்க உரிமை கொண்டாட வேண்டிய சூழ்நிலை உருவாயிரும். உள்ள போய் நாங்க உட்கார்ந்துகிட்டு உள்ளே ஆக்கி சாப்பிடக்கூடிய சூழ்நிலை உருவாயிரும். தேவையில்லாம இந்து சமய அறநிலையத்துறை எங்களுக்கு சொந்தமாக நாங்கள் கட்டிய கோயிலை, கண்ணு முன்னே நாங்கள் கட்டின கோயிலை நீ அறநிலையத்துறை எடுக்கிற அப்படின்னா எங்க பாண்டிய மன்னன் கட்டின கோயிலை நீ எப்படி எடுத்திருப்ப? இதுதான் எடுத்துக்காட்டு. எங்கள் கோயிலை உடனடியாக கைப்பற்றுவதை கைவிடாவிட்டால் பெரிய கோவிலில் நாங்கள் குடும்பத்தோட போய் உள்ள ஆக்கி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை உருவாயிரும். ஐயரும் அங்க உள்ள இருக்க மாட்டோம், ஒரு வயலும் உள்ள இருக்க மாட்டான். எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு நாங்க உள்ள போய் சோறாக்கி போட சூழ்நிலை உருவாயிரும். ஆகவே இதை அவசர கோலத்தில் இந்த அரசு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல இந்த திருமலாபுரத்துல ஒரு வயதான பாட்டிய ஒரு காட்டு பன்றி ஊருக்குள்ளே வந்து அவங்க காலை கடிச்சு துவம்சம் பண்ணிருச்சு. அந்த அம்மா நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறாங்க. இப்ப இதை போய் கொண்டு போய் புகார் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க பன்றி காட்டு பன்றி அவங்களை கடிச்சு கொதறி அவங்க உயிருக்கு போராடின நிலைமை இருந்தா தான் நாங்க நிவாரணம் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்காக மறுபடியும் பன்றியை கூட்டு வந்து கடிக்க விட முடியுமா? ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்தா அவங்க என்ன பண்றாங்க, உடனடியா ஊசியை போட்டு அனுப்பிடுறாங்க. இங்க அந்த முறையான சிகிச்சை கிடையாது. ஆக இவர்களுக்கு காட்டுக்குள்ள போனா காட்டுக்குள்ள விலங்குகள் அடிச்சா மக்களை நீங்க அபராதம் போடுறீங்க, எல்லாம் பண்றீங்க. காட்டு விலங்கு எங்களுடைய ஊருக்குள்ளே எங்க மக்களை துன்புறுத்துது. இதற்கு உரிய நிவாரணம் கொடுக்கணும். இல்லைன்னா நாங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல முற்றுகையிட வேண்டிய சூழ்நிலை உருவாயிரும். இதை எச்சரிக்கையோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புறேன்.